Welcome to I love you YouTube channel. இன்றைய பதிவில் எங்கள் ஏரியாவில் சோளம் பயிரிட்டிருக்காங்க. அந்த சோளம் அறுவடைக்கு தயாராக இருக்கிறது. அதனுடைய ஒரு சிறு பகுதியை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஆணம் பயிர் செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். கதிர் எவ்வளோ நல்லா விளைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், கதிர் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே பயிர் செய்ய தயார் நிலையில் இருக்கிறது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்குமே ஃபுல்லாக சோளம் தான் பயிர் செஞ்சுருக்காங்க. பாருங்கள், காற்றுல எவ்வளோ அழகாக ஆடுதுன்னு பாருங்கள்.